நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஏடிஎம் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியிருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வரும் மே ஒன்றாம் தேதி முதல் ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுப்பதில் சில மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளன அதாவது கணக்கு வைத்திருக்கும் வங்கி ஏடிஎம் இல்லாமல் வேறு வங்கியின் ஏடிஎம் இல் பணம் எடுத்தால் மாதத்தின் முதல் மூன்று முறை மட்டும் இலவசம் நான்காவது முறையிலிருந்து பணம் எடுப்பதற்கு பத்தொன்பது ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் அதேபோல போல வங்கி கணக்கு வைத்திருக்கும் ஏடிஎம்மிலேயே ஐந்து முறை மட்டுமே இலவசம் ஆறாவது முறையில் இருந்து இருபத்தி மூன்று ரூபாய் பிடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்லேருந்து பணம் எடுக்கிறவங்களுக்கு வரக்கூடிய மே ஒன்றாம் தேதியிலருந்து சில புதிய மாற்றங்கள் அமலுக்கு வரத்துக்கு இருக்குது அந்த வகையில் பார்க்குறப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறப்போ வேறொரு வங்கியோட இருந்து பணம் எடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணு டிரான்சாக்ஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க அடுத்த நான்காவது டிரான்சாக்ஷன்ல இருந்து நீங்க ஒவ்வொரு தடவை ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறப்போ கூடுதலாக பத்தொன்பது ரூபாய் பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதுவே உங்களுடைய வங்கியுடைய ஏடிஎம்ல இருந்து பணம் எடுக்கிறப்போ மாதத்துல ஐந்து முறை இலவசம் ஆறாவது டிரான்சாக்ஷன்ல இருந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் இருபத்தி மூன்று ரூபாய் பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களுடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து